அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுத்துறை, மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கடந்த பதிவுகள் எல்லாவற்றிலையுமே TNPSCக்கு தேவைப்படுற மாதிரி, அதுவும் குறிப்பாக பொது தமிழுக்கு தேவைப்படுற மாதிரி இலக்கணம் அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம நிறையா பேசியிருக்கிறோம். எக்ஸாமுக்கு தேவைப்படுற மாதிரி பல்வேறு விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அந்த வரிசையில் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்றது நம்ம சிலபஸ்லேயே ரெண்டு தடவை கொடுத்துருக்குறாங்க. இந்த ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்றது தமிழ் மொழிக்கே உரிய சிறப்பு. அப்போ நம்ம ஸ்கூல் புக்ஸில் எஸ்சிஆர்டி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த ஸ்கூல் புக்ஸ் இதில் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க சார். இந்த ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பள்ளி பருவ பாடப்புத்தகங்களை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதில் கொடுத்தது எப்படி கொடுத்துருக்குறாங்கன்னா, இந்த ஓரெழுத்து ஒரு மொழியில் அப்போது ஓர் எழுத்து ஒரு மொழி, இது மொத்தமே நாற்பத்தி ரெண்டு தான் இருக்குது அப்படின்னு நன்னூலை இயற்றிய பவணந்தி முனிவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த நாற்பத்தி இரண்டை மட்டுமே கொடுத்திருக்கிறார்கள். அப்போ நாமளும் வெறும் நாற்பத்தி ரெண்டு ஓர் எழுத்துக்களையும் அதனுடைய மொழி, அப்போது மொழின்னா ஒரு வார்த்தைக்கு ஒரு எழுத்துக்கு ஒரு பொருள் அப்படின்னு தான் படிச்சிருந்தோம். ஆனால் சமீபத்தில் T N P S C group two A main தேர்வுகளில் நம்ம TNPSC எப்படி கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த நன்னூலை இயற்றிய பவணந்தி முனிவர் சொன்ன நாற்பத்தி ரெண்டையும் தாண்டி தமிழ் மொழியின் மிக பழமையான இலக்கண நூலான தொல்காப்பியத்தை இயற்றிய தொல்காப்பியர் சொன்னதுலேருந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போது TNPSC தங்களுடைய கேள்வி கேட்கும் திறனை கொஞ்சம் மாற்றி இருக்கிறாங்க. அப்போ நாமளும் படிக்கும் திறனையும் பதிக்கும் விதத்தையும் நாம் மாற்ற வேண்டும். அப்போ ஒரு எழுத்து ஒரு மொழினா மொத்தமே நாற்பத்தி ரெண்டு தாங்க இருக்கு, இதைத்தானங்க பவணந்தி முனிவர் சொன்னாரு அப்படின்னு தான் படிச்சு வச்சிருக்கோம். ஆனால் அது பத்தாதுன்றது சமீபத்திய தேர்வுகளின் மூலம் நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதனால நாம இப்ப இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தொல்காப்பியர் கூறியபடி தமிழ் மொழியின் ஓரெழுத்து ஒரு மொழிகள் மொத்தம் அறுபத்தி எட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த அறுபத்தி எட்டு எழுத்துக்களையும் அதற்கு குறிப்பிட்ட விளக்கங்களையும் அந்த அறுபத்தி எட்டு எழுத்துக்களினுடைய பொருளையும் நாம் இந்த பதிவில் தெளிவாக தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ இப்போது முதல்ல நம்ம ஸ்கூல் புக்ஸில் கொடுத்த அந்த நாற்பத்தி ரெண்டையும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கக்கூடியதை இதில் நம்ம படிக்க போகிறோம். சரி, ஸோ அப்படி ஓர் எழுத்து ஒரு மொழியில் தமிழின் முதல் எழுத்தான அகரத்திலிருந்து ஆரம்பிக்கிறோம். அப்போது அகரம், இந்த அகரம் அப்படின்றது என்னென்ன பொருள்களில் வருகிறது? அப்போ தமிழ் எழுத்துக்கள் எழுதுறோம் இல்லைங்களா, அதில் ஆ அப்படின்றது எட்டு என்ற எண்ணை குறிக்கிறது. சரிங்களா? ஸோ பார்த்தா முதல்ல சொல்கிறோம். அப்போ ஆ என்பது எட்டை குறிக்கிறது.
அழகை குறிக்கிறது, சிவபெருமானை குறிக்கிறது, திருமாலை குறிக்கிறது, நான்முகன் என்பவரை குறிக்கிறது. சுட்டெழுத்து, ஆ அப்படின்றது ஒரு சுட்டெழுத்து. அசை ஆன்றது ஒரு அசையாவும் பயன்படுத்துகிறோம். திப்பிலி என்பதை குறிக்கிறது. அப்ப தமிழ் எழுத்துக்கள்ல எட்டு என்ற வடிவம், ஏன்னா தமிழ் எண்கள் எழுதுவோம் இல்லைங்களா, அதுல எட்டு அப்படின்றது ஆவின் அடிப்படையில தான் நம்ம எழுதுவோம், ஆ மாதிரி தான் எழுதுவோம். அதே மாதிரி ஆ அப்படின்றது சேய்மை சுட்டாகவும் இருக்கிறது. அப்ப சேய்மை தூரத்தில் இருக்கக்கூடியதை குறிக்கக்கூடிய எழுத்தாகவும் ஆ அப்படின்றது இருக்குது. அப்ப அகரம் கிட்டத்தட்ட என்னென்ன பொருட்களில் வரும் அப்படின்றத நம்ம படிச்சிட்டோம். இதெல்லாம் தொல்காப்பியர் சொன்னது. இதையும் மீறி கொஷினை கேட்கறதுக்கு எதுவுமே கிடையாது. அப்போது சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி T N P S C தங்கள் கேள்வி எடுக்கும் திறனை அவங்க மாற்றினதுனால நாமும் பதிலளிக்கக்கூடிய திறனையும் பதிலுக்கு நாம் படிக்கக்கூடிய விதத்தையும் மாற்றுகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ அகரம் அப்படின்னா இது எல்லாமே பொருள். அடுத்ததாக ஆகாரம். அப்போ ஆ என்ற ஒரு எழுத்து. இந்த ஆ அப்படின்னா ஆச்சா மரம் அப்படின்ற பொருளை குறிக்கிறது. வியப்பு, பசு, அதனால தான் ஆவின் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஆவின்ற நம்ம தமிழ்நாடு அரசு ஒரு பிராண்ட் நேமாக உருவாக்கியிருக்காங்கல்ல, ஏன் ஆ என்றால் பசு அப்படின்றது அர்த்தம். அடுத்ததா வினா, விடை, சொல், இது எல்லாம் கூட ஆ அப்படின்றது தான். இந்த ஆ அப்படின்றது வினா எழுத்துக்களுள் ஒன்று. அப்போ தமிழின் மொத்தம் இருக்கக்கூடிய ஐந்து வினா எழுத்துக்களுள் ஆ என்பதும் ஒரு வினா எழுத்து தான். சரிங்களா? ரைட்டு. அப்போ ஆ என்பது ஒரு இனத்தையும் குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆ அப்படின்றது ஆன்மா என்ற ஒரு சொல்லினுடைய அடிப்படையாக ஆ அப்படின்றது இருக்குது. ஆ அப்படின்றது வரை. அப்போ குறிப்பிட்ட காலகட்டம் இல்லை குறிப்பிட்ட தரவுகள் அப்படின்றதன் அடிப்படையில் வரை அப்படின்னு சொல்றாங்க. ஆ அப்படின்னா நினைவு, ஆ என்றால் உடன்பாடு, இரக்கம், வியப்பு. அப்போ எக்ஸ்கிளமேட்ரி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, வியந்து போய் சொல்றது ஆ அருமை, அந்த வியப்பு. துன்பம், அப்போ துன்பத்திலையும் நம்ம ஆ அப்படின்னு கத்துறோம். அடி, எவ்வளோ அடி, முடியலைங்க அப்படின்னு ஆன்னு கத்துறோம் இல்லைங்களா, துன்பம். மறுப்பு, அதுக்கும் ஆவை தான் பயன்படுத்துகிறோம். உருக்கம், இணைப்பு, இச்சை, இது எல்லாமே ஆ என்ற ஒரே ஒரு எழுத்து தான். அப்போ பவனந்தி முனிவர் சொன்ன மாதிரி ஆ என்றால் பசுன்னு நம்ம படிச்சுட்டு போயிட்டோம். ஆனா அதையும் தாண்டி இத்தனை பொருட்கள் ஆ என்ற ஓர் எழுத்துலேயே இருக்குதுங்க. அப்ப இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக நாம் தெரிந்திருக்க வேண்டும்.
அடுத்ததாக ஈ. இந்த ஈ அப்படின்றது சுட்டெழுத்துக்களுள் ஒன்று. குறிப்பாக ஈ அப்படின்றது அண்மை சுட்டாக சொல்கிறோம். ஈ பக்கத்தில் இருக்கிறத சுட்டி காட்டுறதுக்கு. இங்கே, இவன், இதெல்லாம் கூட அதனுடைய பொருளாகத்தான் சொல்கிறார்கள். ஈ என்றால் அன்பு. ஈ அப்படின்றது விகுதியாகவும் பல்வேறு இடங்களில் கொள்ளப்படுகிறது. சரிங்களா? அப்ப பெயரச்ச விகுதி தான் இந்த ஆ மற்றும் ஈ அப்படின்றதும். ஈ என்றால் இகழ்ச்சியையும் குறிக்கிறது. இழிவா பேசுறதையும் இகழ்ச்சி அப்படின்றதும் ஈ என்ற ஈகரம் அப்படின்றது குறிக்கிறது. அடுத்ததாக ஈ. அப்ப ஈகாரம். இந்த ஈ என்றால் அம்பு அப்படின்னு பொருள் வருகிறது. அழிவு, இந்திரனுடைய வில். இப்ப அம்புன்னதுனால இந்திரன் வில்லையும் ஈ அப்படின்னு தான் சொல்றோம். சிறு பறவையும் ஈ, ஈ மொக்கிது அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதான். குகை, தாமரை, இதழ், திருமகள், நாமகள், வண்டு, தேன், தேனி, நரி, பாம்பு, பார்வதியையும் நம்ம ஈ அப்படின்னு தான் சொல்றோம். ஈனா ஈகை, கொடு அப்படின்னு சொல்றோம். கொக்கு, பூச்சி. அப்போ ஈ அப்படின்றது கிட்டத்தட்ட பல்வேறு வகையான உயிரினங்களை சொல்கிறார்கள். சங்க இலக்கியங்கள்ல இருந்து தான் இது எல்லாத்தையும் எடுத்திருக்கிறாங்க. அப்போ ஒரு சில சங்க இலக்கிய பாடல்களில் ஈ என்பது வண்டை குறிக்கிறது, ஈ என்பது தேனீக்களை குறிக்கிறது, ஈ என்பது திருமகளை குறிக்கிறது. சரிங்களா? ஸோ இப்போ ஈனா இது எல்லாமே ஈ என்ற ஓர் எழுத்திற்குரிய பொருள். ஐயா இவ்வளவையும் படிக்கணுமா? இவ்வளையும் ஷார்ட்கட் வச்சா படிச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு முறையாவது வாசித்து கொள்ள வேண்டும். ஏன்னா சமீபத்திய தேர்வுகளை எடுத்துட்டோம்னா புக்கையும் தாண்டி வெளியிருந்து ஒவ்வொரு எழுத்து ஒரு மொழி கேட்குறாங்க. அப்போது ஒரு கொஸ்டின் இல்லை ரெண்டு கொஸ்டின் தானே, அதை விட்டுட்டு போயிடலாமா? கண்டிப்பாக போக முடியாது. அப்போ அதனால தான் நாம் என்ன சொல்கிறோம், ஒரு கேள்வி இல்லை ரெண்டு கேள்வியாக இருந்தாலும் அதையும் நாம் தெளிவாக படிக்கணும் அப்படின்னா இது எல்லாத்தையும் நம்ம படிக்கிறோம். அடுத்ததாக ஊ என்ற குறில் எழுத்து, உகரம். இந்த ஊ அப்படின்றது சிவபெருமானை குறிக்கிறது, நான்முகனாரை குறிக்கிறது, உமையவளை குறிக்கிறது. இந்த ஊ என்பது ஒரு இடைச்சொல்லாகவும் வருகிறது. சரிங்களா? அதே மாதிரி ஊ அப்படின்றது அன்றைய காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட சுட்டெழுத்து. அப்போ தொலைவில் இருப்பதையும் அண்மையில் இருப்பதையும் சுட்டி காட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட சுட்டெழுத்து தான் இந்த ஊ அப்படின்றது. தற்காலத்தில் இந்த ஊ அப்படின்றது வழக்கில் இல்லை, அதனால பிரச்சனையும் இல்லை. ஊ அப்படின்னா ஆச்சரியம், ஊ அப்படின்றது உருக்கம். அப்போ இது எல்லாமே ஊ என்ற ஓர் எழுத்தினுடைய பொருள்களாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. சரிங்களா? அப்போ உகரம் அப்படின்னா இது எல்லாத்தையும் நம்ம சொல்கிறோம்.
அடுத்ததாக ஊகாரம். அப்போ ஊன்ற நெடில் எழுத்து. அப்போ ஊ அப்படின்னா உணவு அப்படின்னு அர்த்தமா, இறைச்சி, அதனால தான் ஊன் அப்படின்னு சொல்றோம். திங்கள் மாதத்தையும் ஊன்னு சொல்லியிருக்கிறாங்க. சிவபெருமானையும் ஊ அப்படின்னு சொல்றாங்க. ஊன், ஊன்னா சதைன்னு அர்த்தம், தசைன்னு அர்த்தம். உண்ணல் சாப்பாடு, சாப்பிட்றதையும் ஊ அப்படின்றாங்க. சந்திரனையும் ஊன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஊ அப்படின்றது சந்திரனையும் குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அப்போ ஊகாரம் அப்படின்னா இது எல்லாமே ஊகாரத்தினுடைய பொருட்கள். அடுத்ததாக ஏ, ஏ என்ற எழுத்து, குறில் எழுத்து, எகரம் அப்படின்னு சொல்றோம். இந்த ஏ என்பது ஒரு வினா எழுத்தாக இருக்கிறது, சரிங்களா? ஏ அப்படின்றது ஒரு குறியாக பார்க்கப்படுகிறது. அப்ப குறி, குறி வைக்கிறோம் இல்லையா, அதை கூட ஏ அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எகரம் அப்படின்னா குறி மற்றும் வினா எழுத்தாகவும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அப்ப தமிழில் இருக்கக்கூடிய ஐந்து வினா எழுத்துக்களுள் ஏவும் ஒன்று. அடுத்ததா ஏகாரம். ஏ அப்படின்றது, இந்த ஏ அப்படின்றது ஒரு இடைச்சொல். ஏ என்றாலும் சிவபெருமானை குறிக்கக்கூடியது, திருமாலை குறிக்கக்கூடியது. இருமாப்பையும் ஏ அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனால தான் நம்ம ஏய் அப்படின்னு பயன்படுத்துறோம். ஏ தானே பயன்படுத்துறோம், இருமாப்பு, ஹெட்வெயிட்டு. ஏ என்றால் அம்பையும் குறிக்கிறது. ஏ அப்படின்றது விழி குறிப்பு, ஒருத்தரை கூப்பிடுறோம், அழைப்பதற்கான குறிப்பாகவும் இருக்குது. ஏ இங்க பாருப்பா சொல்றோம்ல, அப்ப ஏ அப்படின்றதான். ஏ அப்படின்னா செலுத்துதல் அப்படின்னு அர்த்தம் வருது. ஏ அப்படின்னா மேல் நோக்குதல் அப்படின்னு அர்த்தம் வருது. அதே மாதிரி தமிழில் இருக்கக்கூடிய ஐந்து வினா எழுத்துக்களுள் ஏ என்பதும் ஒரு வினா எழுத்து. அதுவும் இந்த ஏ என்ற வினா எழுத்து தான் சொல்லின் முதலிலும் வரும், முடிவிலும் வரும். மீதம் இருக்கக்கூடிய நான்கு வினா எழுத்துக்கள் அப்படி கிடையாது. ஆனால் இது மட்டும்தான் சொல்லின் முதலிலும் வரும், இறுதியிலும் வரும். அடுத்ததாக ஐகாரம். இந்த ஐ என்ற ஓர் எழுத்துக்கு தான் அதீதமான பொருள்களை கொடுத்திருக்கிறாங்க. ஐகாரம் அப்படின்றது பார்ப்போமா என்னென்ன பொருள் இருக்கின்றது அப்படின்னு. ஐ அப்படின்னா தலைவன். ஐ என்பது அசைநிலையாகவும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஐ அப்படின்னா அரசன். ஐ என்றால் அழகு, இருமல், கடவுள், கடுகு, குரு. அப்ப பாருங்க, கிட்டத்தட்ட இந்த கடவுள், குரு, அரசன், தலைவன் எல்லாமே ஒரே மாதிரி பொருள்ல தான் இருக்குது. ஸோ புரியுதுங்களா? அப்போ படிக்கிறப்ப நம்ம எப்படியும் படிக்கணுமா? கஷ்டமே கிடையாது. இது எல்லாமே ஒன்று தான். தலைவன்னாலும் சரி, குரு என்றாலும் சரி, அரசன் என்றாலும் சரி, கடவுள் என்றாலும் சரி, எல்லாமே ஒரே பொருளில் இருக்கிற மாதிரி தான் இருக்கு. இது எல்லாமே ஐ.
அதே ஐ அப்படின்றது கோழையையும் குறிக்கிறது, சர்க்கரையை குறிக்கிறது. ஐ ஜாலி அப்படிதானே சொல்றோம் நம்ம. ஜாலின்றது தமிழ் வார்த்தை கிடையாது, ஆனால் ஐ அப்படின்றது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துது இல்லைங்களா? எஸ். அப்போ கன்னி என்பதும் ஐ அப்படின்ற ஓர் எழுத்துக்கான பொருளாக சொல்கிறார்கள். சிவபெருமானையும் ஐ என்று குறிப்பிடுகிறார்கள். கிழங்கு, தும்பை, துர்க்கை, பருந்து, தந்தை, பெருநோய், ஆசை, வியப்பு, ஐந்து, ஐயம். ஐயம்னா சந்தேகம்னு அர்த்தம், சந்தேகப்படுறது. ஐயம், ஐயம்ன்ற சொல்லே ஐ என்ற ஓர் எழுத்திலிருந்து தான் தோன்றுகிறது. கணவன், பாசனம், மென்மை, மேன்மை, மருந்து. அப்போ பாருங்க, ஐகாரம் என்ற இந்த ஒரே ஒரு ஓர் எழுத்துக்கு மட்டும் எத்தனை பொருள்கள் இருக்கிறது அப்படின்னு இல்லைங்களா? இந்த ஐ என்ற நெடில் எழுத்துக்கு தான் இணை எழுத்தாக ஈ அப்படின்றத சொல்றோம். அந்த ஐ மட்டும் கொஞ்சம் தனித்துவமாக இருக்கும் உயிர் எழுத்துக்கள்லே இல்லைங்களா? மற்றதெல்லாமே ஆ ஆ, இ ஈ, உ உ, ஏ ஏ. ஐ மட்டும் தனியாக இருக்கும். ஓ ஓ, அவு கூட இந்த ஓ ஓ மாதிரியே இருக்கும் உருவத்திலும். ஆனால் ஐ மட்டும் தான் உருவமும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த ஐ என்ற ஓர் எழுத்துக்கு மட்டும் எவ்வளவு பொருள் கொடுத்து வச்சிருக்கோம். மற்ற எந்த மொழியிலுமே ஒரே ஒரு எழுத்துக்கே இத்தனை பொருட்கள் இருந்ததே கிடையாதுங்க. ஆனால் தமிழில் மட்டும்தான் இந்த மாதிரி நமக்கு இருக்கின்றது. அதுவே நமக்கு ஒரு பெரிய பெருமைதான். அடுத்ததாக ஓ. அப்போ ஒகரம் அப்படின்னு சொல்கிறோம். ஒகரம் என்றால் அப்போ குறில் ஓ. அப்போ ஓ என்றால் ஒளிவு என்று அர்த்தம், ஒளிஞ்சு போகிறது. மதகு, அப்போ தடுத்து வைப்பாங்க இல்லையா, மதகு. உயர்வு என்று அர்த்தமாம். இழிவு, கழிவு, இரக்கம், மகிழ்ச்சி, வியப்பு, நினைவு, அழைத்தல், ஐயம், நான்முகம், வினா பரிநிலை, நான் முகன், கொன்றை, ஆபத்து, இது எல்லாமே ஓ என்ற எழுத்து. அப்போ ஓ என்ற ஓகாரத்திற்கு என்னென்ன அர்த்தம் இருக்கின்றது அப்படின்றத பார்க்க போறோம். அப்போ ஓ என்ற ஓகாரம் நெடில் இல்லைங்களா? அப்போ அதுக்கு ஒளிவு, மதகு. அப்போ மதகு நீரை தாங்கக்கூடிய பலகைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால தான் ஓ என்றால் மதகு நீரை தாங்கக்கூடிய பலகை, அதிலிருந்து வரக்கூடிய தண்ணி தான் ஓடை அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்போ மதகு, உயர்வு, இழிவு, கழிவு, இரக்கம், மகிழ்ச்சி, வியப்பு. அதான் ஓ அப்படியா, அப்ப வியப்பு இல்லையா, ஓ அப்படின்றது. நினைவு, அழைத்தல். அப்போ கிராமங்கள்லாம் ஓய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, ஓ அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. அப்போ அழைத்தல். ஐயம், ஒரு சந்தேகமும் ஓ அப்படின்றத பயன்படுத்துகிறோம். நான்முகம், அப்போ வினா பரிநிலை, நான் முகன், கொன்றை, ஆபத்து, இது எல்லாமே ஓ என்ற ஒரே ஒரு எழுத்து இவ்வளவு அர்த்தங்களை நமக்கு கொடுக்கின்றது. அடுத்ததாக ஔ. அப்போ ஔகாரம். ஔ அப்படின்னா பாம்புன்னு அர்த்தமா. ஔ என்றால் நிலம் என்று அர்த்தம். விழித்தல், அழைத்தல், வியப்பு, தடை, கடிதல், பூமி, ஆனந்தம், இது எல்லாமே ஔ அப்படின்ற ஒரே ஒரு எழுத்துக்கு இருக்கக்கூடிய அர்த்தம். அப்போ இவ்வளோ நேரம் நம்ம உயிரெழுத்துக்களின் ஓரெழுத்து ஒரு மொழி என்னென்ன அப்படின்றத பார்த்துருந்தோம். மொத்தம் நமக்கு இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்களே பன்னெண்டு தான். அந்த பன்னெண்டு உயிர் எழுத்துக்களுள் நாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பதினோரு எழுத்துக்களை பார்த்துட்டோம். ஓ என்ற உயிரெழுத்தை தவிர மற்ற எல்லா உயிரெழுத்துக்கும் ஓர் எழுத்து ஒரு மொழியில நம்ம எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. ஒகரம் அப்படின்றது மட்டும்தான் கிடையாது. மற்றபடி இருக்கக்கூடிய எல்லா உயிரெழுத்தும் ஓர் எழுத்து ஒரு மொழியில வந்திருக்குங்க இல்லைங்களா? அப்போ உயிர் எழுத்துக்களில் இருக்கக்கூடிய குறில் எழுத்தான நான்கு குறில் எழுத்துக்கள், மொத்தமாக அஞ்சு, அதுல ஒகரத்தை தவிர மீதம் நான்கு குறில் எழுத்துக்களும் ஒவ்வொரு எழுத்து ஒரு மொழியில இருக்கு. ஆனா நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய பவனந்தி முனிவர் குறிப்பிட்ட ஓர் எழுத்து ஒரு மொழியில குறில் எழுத்துக்கள் மொத்தமே ரெண்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மீதம் நாற்பது எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். ஆனா தொல்காப்பியர் குறிப்பிட்டபடி பார்த்தோம்னா இந்த குறில் எழுத்துக்கள், அதுவும் குறிப்பா உயிர் குறில் எழுத்துக்கள் நாலுமே அதுக்குள்ள வந்துருச்சு. சரிங்களா? ஸோ அப்போ உயிர் எழுத்துக்களில் ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்றது என்னென்ன பொருளில் வருகிறது அப்படின்றத நம்ம இங்கே சூப்பராக பார்த்தாச்சு. அடுத்ததாக உயிர்மை எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அப்போ உயிர்மை எழுத்துக்கள்ல முதல் எழுத்தான கா, எப்படி ஐ அப்படின்ற ஒரு உயிர் எழுத்துக்கு மட்டும் நிறைய பொருள் இருக்கிறதோ அதே மாதிரி க என்ற ஒரே ஒரு எழுத்துக்கும் அதீத பொருள்களை நம்ம கொடுத்து வச்சிருக்கிறோம். அப்ப க என்றால் என்னன்னு பார்ப்போமா? க என்றால் அரசன், நான்முகன், தீ, தீயும் கான் தான் சொல்றாங்க, ஆன்மா, உடல், காற்று, கதிரவன், செல்வன், திருமால், தொனி, நமன், மயில், மனம், மணி, இமயம், திங்கள், உடல், நலம். பாருங்க, உடல் நலம். அப்ப உடலும் காதா, உடல் நலத்தையும் கான் தான் சொல்றாங்க. சரிங்களா? க அப்படின்றது தலையையும் க அப்படின்னு தான் சொல்றாங்க. திரவியம், திரவியம்னா அமிர்தம் போன்றது. நீர், தண்ணீரையும் ஆண் தான் சொல்றாங்க. பறவை, ஒளி, முகில், வில்லவன், அப்ப வில்லை செலுத்துகிறவன். சரிங்களா? பொறுத்து, பொறுத்து, அப்ப கன்றது பொறுத்து அப்படின்ற பொருளிலும் வருகிறது. வியங்கோள் விகுதியாகவும் க அப்படின்றது இருக்கு.
இல்லைங்களா? க அப்படின்றது வியங்கோள் விகுதியாகவும் இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக க அப்படின்றது எண்களை தமிழ் எண்களாக எழுதுறோம் இல்லையா, அதுல நான்கு அப்படின்றத க மாதிரி தான் எழுதுவாங்க. சரிங்களா? அப்போ க அப்படின்ற ஒரே ஒரு ஓர் எழுத்துக்கு மட்டும் எவ்வளவு பொருள்கள் இருக்கிறது. அடுத்ததாக காக்கு அடுத்து வரக்கூடிய கா. அப்ப கா அப்படின்னா அது ஒரு அசை சொல்லாக சொல்கிறோம். சரிங்களா? கா அப்படின்னா காப்பாற்றுதல், காத்தல் அப்படின்னு பொருள் கொடுக்குது. காவடியையும் கா அப்படின்னு சொல்றாங்க. கா அப்படின்னா சோலை, காடுகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதான் அதுவும் கா தான். அப்ப கா. தோல் சுமை, தோல்ல சுமக்கூடிய சுமையும் கா அப்படின்றாங்க. பூந்தோட்டத்தை கா அப்படின்னு சொல்றாங்க. பூங்காவனத்தை, காவடி தண்டை, பூவை, கலைமகளை, நிறையை, காவல், செய், வருத்தம், பாதுகாப்பு, வழி, துலாக்கோள், இது எல்லாத்தையுமே கா அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்போ கா என்ற ஓர் எழுத்துக்கு மட்டும் இவ்வளவு பொருள்களை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததா கீ. அப்ப கீ அப்படின்னா கிளியினுடைய குரலை, கிளி எப்படி கத்தும்? கீ கீன்னு கத்தும் அப்படி சொல்றோம் இல்லைங்களா? அப்ப கிளியினுடைய குரலை கீ அப்படின்னு சொல்றோம். தடையை கீ அப்படின்னு சொல்றாங்க. துணியை கீ அப்படின்னு சொல்றாங்க. நிந்தை, பாவ பூமி, இது எல்லாத்தையுமே கீ அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக கூ. அப்ப கூ அப்படின்னா குற்றத்தை கூ. அப்ப கூன்ற ஒரு வேர்ச்சொல் அப்படி அதுல இருந்தா குற்றம்ன்ற வார்த்தை வந்திருக்கும். அப்ப குற்றம், சிறுமை, இகழ்ச்சி, நீக்குதல், நிறம், இன்மை, பூமி. அப்போ இது எல்லாமே கூவினுடைய பொருட்களாக சொல்கிறார்கள். அப்போ பாருங்க, கூ அப்படின்றத எடுத்துக்கிட்டோம்னா குற்றம், சிறுமை, இகழ்ச்சி, நீக்குதல், இன்மை, இது அஞ்சுமே கிட்டத்தட்ட ஒரே பொருளில் வரக்கூடியது. தப்பு பண்றது, தப்பு பண்ணா இகழ்ச்சி அடைவோம், இழிவாக நடக்கிற மாதிரி தானே குற்றமாகும். தப்பு பண்ணிட்டா நீக்கிடுவாங்க, தப்பு பண்ணிட்டா இன்மை, பிரச்சனை, வறுமையில போய் மாட்டிக்குவோம். அப்போ பாருங்க, கூ என்பது கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே அர்த்தத்தில் வரக்கூடிய வார்த்தைகள் தான். மறந்துடக்கூடாது, மாத்திரக்கூடாது. அடுத்ததாக கூ. அப்ப கூ அப்படின்றது பூமியை குறிக்கிறது, பிசாசை குறிக்கிறது, அழுக்கை குறிக்கிறது. கூ என்பது கூகையை குறிக்கிறது. கூக்குரல், அதானே கூக்குரல், கத்துறாங்க, அழுகுறாங்க, அதான் கூக்குரல். கூவுதல் அப்படின்னா கூவுறது, குயில் கூவுதல். அப்போ குயில் எப்படி கூவும்? குக்கூன்னு கூவும் சொல்றோம் இல்லைங்களா? எஸ். அப்போ கூ அப்படின்றது ஒரு ஓசை குறிப்பாகவும் சொல்கிறார்கள். அப்போ கூன்றது ஓசை குறிப்புலையும் வந்திருக்குது.
அப்போ இது எல்லாமே கூ என்ற ஓர் எழுத்துக்குரிய ஒவ்வொரு பொருள்கள். அடுத்ததாக கை. இந்த கை அப்படின்றது இடத்தை குறிக்கிறது, ஒப்பனையை குறிக்கிறது, ஒழுக்கத்தை குறிக்கிறது, காம்பை குறிக்கிறது, கிரணத்தை குறைக்கிறது, செங்கலை குறிக்கிறது, கட்சியை குறிக்கிறது. பாருங்க, கைன்றதுக்கு வந்து எவ்வளோ சொல்லியிருக்கிறாங்க, இன்னும் போய்கிட்டே இருக்குது. கைமரம், விசிறியினுடைய காம்பு, படை உறுப்பு, ஆற்றல், ஆள், உலகு, உடன், திங்கள், செய்கை, பகுதி, பிடிப்பு, மர அட்டை, முறை, வரிசை, கரம். கைனா கரம், இது ஒன்று நமக்கு தெரிஞ்சதுப்பா, கரம். சயம், வழக்கம், தங்கை. அப்போ தங்கையும் கையும் தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஊட்டு, வன்மை, வலிமையும் கைதான், கை வலிமை, வலிமை. சதுரம், சங்கு, வண்டு, கைத்தவம், அஞ்சலி, கைத்தொழில், கைப்பிடி, விறகு, இது எல்லாமே கை என்ற ஒரே ஒரு எழுத்துக்கு இருக்கக்கூடிய பொருட்கள். அப்ப ஐ, கா, இதை தொடர்ந்து கைக்கும் நிறைய பொருள் கொடுத்துருக்குறாங்க சார். சரிங்களா? அடுத்ததாக கோ. அப்போ கையில எவ்வளோ பொருள் படித்தோம், அதுக்கு சற்றும் சளைத்தவனல்ல இந்த கோ அப்படின்ற மாதிரி கோவுக்கும் நிறைய பொருள் இருக்குதுங்க. அப்போ கோ அப்படின்னா அரசன், அதனால தான் கோமகன் அப்படின்னு அரசரை சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ கோ என்றால் அரசன், அம்பு, வானம், ஆண்மகன், இடி ஏறு, இலந்தை, ரோமம், கண், எழுது, சந்திரன், கிரணம், சூரியன், திசை, நீர், தேவலோகம், பசு. அப்போ கோனா பசுன்றது நமக்கு தெரியும், கோனா பூமின்றது நமக்கு தெரியும். அப்போ அதே மாதிரி கோ அப்படின்னா பெரிய மலை, தாய், வாணி, மேன்மை, வெளிச்சம், தகப்பன், தலைமை, குயவன், சொல், சாறு, அரசியல், இரங்கல், தொடு, சொர்க்கம், சொல். இது எல்லாமே கோ என்ற ஒரே ஒரு எழுத்துக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய பொருட்கள். இப்போ கோன்றதுக்கு மட்டும் எவ்வளோ பொருள் இருக்குது பாருங்க. அப்போ ஐ, கா, கை அப்படின்றது வரிசையில் கோவையும் சேர்த்துக்கலாம், அதீத பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லி. இறுதியாக கௌ. கௌ அப்படின்னா கிருத்தியம் அப்படின்னு அர்த்தம். கொள்ளு, அது என்ன சார் கொள்ளு? இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிட்றோம் அப்படின்னா பேச்சு வழக்கில் சொல்கிறதோ இல்லை. அப்போ கொள்ளு அப்படின்றது ரெண்டு அர்த்தங்களில் எடுத்துக்கொள்ளலாம், உணவாகவும் எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? அப்போ குதிரையினுடைய உணவாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ கவ் அப்படின்னா வாயால் பற்றுதல். அது என்ன வாயால் பற்றுதல்? வாயில போய் பிடிக்கிறது.
கவ்வு. அதனால தான் இந்த கிராமப்புறங்களில் சொல்கிறப்ப நாய் கவ்விருச்சு அப்படின்வாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான நாய் கவ்விருச்சு, நாய் வாயை வச்சு பிடிச்சிருச்சு. அதனால தான் இந்த கவ்விருச்சு அப்படின்ற வார்த்தை, கவ் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. பாருங்க, ஒரு சில ஓர் எழுத்து ஒரு மொழிகள் நம்ம வழக்கமாக பயன்படுத்துறது தான். ஆனால் ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்றது தான் நமக்கு தெரியவே இல்லை இல்லைங்களா? ஸோ குறிப்பாக அந்த கவ், அப்போ நாய் கவ்விருச்சுன்றதெல்லாம் நான் நிறையா தடவை கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ கவ்வுனா வாயால் பற்றுதல் அப்படின்னு, ஏ அப்படின்னா அழைப்பு, விழி. கூப்பிட்றப்ப ஒரு சிலர் ஏ அப்படின்னு தான் கூப்பிடுறோம், விழி குறிப்பு தான் ஏ அப்படின்னு. ஐ அப்படின்றது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவது, ஐ ஜாலி சொல்கிறோம் இல்லைங்களா, ஐ அப்படின்னு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடியது, வியப்பை ஐ அப்படின்றது. சரிங்களா? ரைட்டுங்க. ஆ அப்படின்றது கூட வியப்பு, ரொம்ப வியப்பில் சொல்கிறது. நம்ம வழியிலும் நம்ம ஆ அப்படின்னு தான் கத்துறோம். ஆ ஐயோ அம்மா அப்படின்னு கத்துறோம் இல்லைங்களா? அப்போ முதல்ல ஆ அப்படின்றது வருது. அப்போ துன்பத்திலும் ஆ அப்படின்றது வருகிறது, இச்சையிலும் ஆ என்பது வருகிறது. அப்போ பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழியில் உயிரெழுத்துக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம், எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ககர வரிசையில் இருக்கக்கூடிய ஓர் எழுத்து ஒரு மொழியும் பார்த்துட்டோம். மொத்தமாக நமக்கு அறுபத்தி எட்டு ஓர் எழுத்து ஒரு மொழியை தொல்காப்பியில் எழுதி வச்சிருக்கிறார். வேறு எந்த மொழியிலும் இல்லாத ஒரு பெருமை தமிழ் மொழிக்கு இருக்குது, அது இந்த ஓர் எழுத்து ஒரு மொழி தான். சரிங்களா? ஸோ இப்போ இது எல்லாமே நம்ம எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது? சற்று கடினம்தான். அப்போ அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த ஓர் எழுத்து ஒரு மொழியில் ஒரு எழுத்து இருந்தது அப்படின்னா அந்த எழுத்தோடு தொடர்புடைய பொருட்களை எடுத்துக்கணும். இப்போ எடுத்துக்காட்டாக ஐ என்றால் தலைவன் அப்படின்னு பார்த்தோம். அரசன், குரு, கடவுள், தந்தை, கணவன், இது எல்லாமே ஒரே மாதிரி அர்த்தத்தில் வந்துருச்சா? அப்போது தலைவன்னாலும் கணவன்னாலும் குரு என்றாலும் கடவுள் என்றாலும் அழகு என்றாலும் அரசன் என்றாலும் இது எல்லாமே மேன்மை அப்படின்றது, இது எல்லாமே ஒன்று தாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி ஓர் எழுத்து ஒரு மொழின்றதுல ஓர் எழுத்துக்கு இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து வச்சுட்டோம்னா நம்மளால் எளிமையாக படிக்க முடியும். அட்லீஸ்ட் இதெல்லாம் ஒரு தடவையாவது வாசிச்சு விட்டு தேர்வுக்கு போங்க. மீண்டுமாக வேறொரு பதிவில் சூப்பராக சந்திக்கலாம். Wish you all the very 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 best. Thank you.